Hi friends, welcome to Chutties Kutties. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஒரு முக்கியமான கோயிலுக்கு போயிருந்தேன்.
பிட்டு பாய்.
அதன் வீடியோ போடுறதா சொல்லியிருந்தேன் இல்லையா, அது போட முடியாமல் மிஸ் ஆகிட்டே இருந்தது. இன்றைக்கி எப்படி போட்டலான்னு டிசைட் பண்ணிவிட்டு எடிட் பண்ணியாச்சு. நாம் கிளம்பும் போதே புருட்டோ எப்போவுமே எங்களை அழகாக வழி அனுப்புவான். அதே மாதிரி அன்றைக்கும் வழி அனுப்பிட்டு சூப்பராக நாங்கள் அந்த கோயிலுக்கு கிளம்புனோம். எங்களுக்கு அந்த எங்கள் ஏரியாவில் வந்து ரெண்டு வழி வருது. ஒரு வழியில் போனோம்னா மெயின் ரோடு வரும், இன்னொரு வழியாக போனோம்னா கிராம பகுதி, அதாவது ஊருக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அந்த போகிற வழி எல்லாமே ரொம்ப பசுமையாக இருக்கும். அன்றைக்கி கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வயல்கள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப கண்ணுக்குளிர்ச்சி அழகாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து ஒரு மனிதருக்கு கோயில் கட்டியிருக்காங்க. என்ன இது, மனிதருக்கு கோயில் கட்டியிருக்காங்களான்னு ஆச்சரியமாக இருக்கா? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவர் ஒரு மனிதர். நீங்கள் எப்போவுமே கடவுளுக்கு கோயில் கட்டி தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. இங்கே ஒரு பெரிய மனிதருக்கு, ஒரு நல்ல மனிதருக்குங்க, நல்ல ஒரு மக்கள் மனசில் ரொம்ப நிரம்பி இருக்க ஒரு நல்ல மனிதர் தான் கோயில் கட்டியிருக்காங்க. அதை பார்க்கறதுக்கு எனக்கு ஆச்சரியமாக ஒரு டைம் பட்டேன். ஆனால் இப்போ வழக்கமாக போகிறதா ஆயிடுச்சு. யார் அந்த மனிதர் அப்படி தானே பார்க்க நினைக்கிறீங்க? அவர் வேறு யாரும் இல்லைங்க, நம்ம மக்கள் திலகம், புரட்சி தலைவர், இதய தெய்வம் எல்லாமே சொல்லலாங்க. அவர் தாங்க நம்ம எம்ஜிஆர்.
ஸ்லிப்பரு ஸ்லிப்பர் இருக்குடா.
எம்ஜிஆர் நம்ம முன்னாள் முதலமைச்சர், எல்லார் மனசுலையும் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு தெய்வங்க. அந்த தெய்வத்துக்கு கோயில் கட்டியிருக்காங்க பாருங்க, எவ்வளோ அழகா. உண்மையிலே கோயில் மாதிரியே தான் இருந்துச்சு. எப்படி நம்ம கோயில் என்ட்ரன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி விநாயகர் சிலை இருக்குமோ அதே மாதிரி அழகாக அவங்களுக்கு விநாயகர் சிலை வச்சுருந்தாங்கங்க.
அது இல்லையாப்பா?
அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ளே போகும்போது எப்பவும் போல் கொடி கம்பங்கள் இருந்தது. ஒரு கொடி கம்பம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இடது பக்கம் வந்துட்டு நம்ம சத்தியபாமா, அதாவது வந்துட்டு நம்ம எம்ஜிஆருடைய தாயார், அவருடைய சிலை இருந்தது.
తెలియదు నాకు చూడ.
அந்த அம்மாவோட சிலை இருந்துச்சு. அதுக்கப்புறமா அது பக்கத்துலேயே வந்து எம்ஜிஆருடைய உருவச்சிலை ஒரு உலோகத்தால் செஞ்சுருக்காங்க. உள்ள அந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு சிங்கம் இருந்துச்சு. அந்த சிங்கத்தை பார்க்கும்போது எனக்கு எம்ஜிஆர் படம் அடிமை பெண் ஒரு படம் இருந்துச்சு. அந்த படத்தில் வந்து எம்ஜிஆர் வந்து சிங்கத்தில் வந்து சிங்கத்து கூட ஃபைட் பண்ணுவார்.
என்ட்ரி சக்திவா?
அது உண்மையான சிங்கம், அவர் வளர்த்த சிங்கம்.
ஏய், யாருடி தானே?
இப்போல்லாம் வந்து கிராஃபிக்ஸில் ஃபைட் பண்ணுறாங்களே, அது ரியலாகவே எம்ஜிஆர் வந்து அந்த சிங்கத்து கூட ஃபைட் பண்ணியிருப்பார். அது அவர் வளர்த்த சிங்கம். அந்த சிங்கம் வந்து நம்ம டி நகர் வந்து அவர் இல்லத்தில் இன்னமும் பதப்படுத்தி வச்சுருக்காங்க. அதை கூட நீங்கள் போய் பார்க்கலாம். நான் பார்த்து ஒரு 7 வருஷத்துக்கு மேலே ஆயிருக்கு, நான் போனது கிடையாது. அதுக்கப்புறம் இந்த உள்ள மூலஸ்தானம் பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்குள்ளே எம்ஜிஆருடைய சிலையை வந்து கற்சிலையை கீழே வச்சுருந்தாங்க. எப்படி நம்ம கோயிலில் இருக்குமோ அதே மாதிரி தான் வச்சுருந்து அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. மேலே வந்துட்டு மண்ணில் வந்து சிலையாக பண்ணி வச்சுருந்தாங்க. உருவச்சிலை, பெரிய உருவச்சிலை, முழு உருவச்சிலை இருந்துச்சு. அந்த கீழே சிலையை பாருங்கள், எப்படி கோயிலில் இருக்கிற மாதிரி விளக்கு, விபூதி, குங்குமம் எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
அந்த கோயில் கட்டினவரோட வீடு அங்கே அந்த கோயிலுக்கு பின் பக்கம் தான் இருந்துச்சு. இது காம்பவுண்டு, அவங்க அந்த கோயிலோட காம்பவுண்ட் பக்கத்தில் அவங்க வீட்டுக்கு போகிற வழியில் நல்லா வாழை மரங்கள், பெரிய பெரிய மரங்கள்லாம் வச்சுருந்தாங்க. சப்போட்டா மரம்லாம் வச்சுருந்தாங்க. இதுதாங்க அவங்க வீடு அந்த கோயில் கட்டினவருடைய வீடு. எம்ஜிஆர்னு போட்டிருக்கு பார்த்தீங்களா? இது வந்து அவங்க மனைவி வந்து விரும்பி கேட்டதாக அவர் சொன்னார் முன்ன. இப்போ அவர் பார்த்துக்க நான் போகும்போது அவர் இல்லை. அவரோட மனைவி ஆசைப்பட்டார், இந்த கோயிலை கட்டினாருன்னு சொன்னார். அது சுற்றி மரங்கள் செடிகள்லாம் அழகாக வச்சுருந்தாங்க. இந்த இதில் எல்லாமே இந்த போர்டில் எல்லாமே வந்துட்டு எல்லாரும் வந்து டொனேஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் வந்து அவங்க நேமெல்லாம் போட்டிருந்தது. எந்த வருஷம் பண்ணது எல்லாமே போட்டுருந்துச்சு. கிட்டத்தட்ட இது வந்து அவர் ஒரு 15 வருஷம் ஆயிட்டிருக்கும் போல இருக்குது அவர் இந்த கோயிலை கட்டி. 1990ன்னு சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் பாருங்களேன், அவருடைய நம்ம எப்படி 108 போற்றி கடவுளுக்கு சொல்லுவோமோ அது மாதிரி இவருக்கு ஒரு 108 போற்றி எழுதியிருக்காங்க. ஒரு ரசிகன், அதாவது மக்கள் மனசுல எந்த அளவுக்கு அவர் ஒரு இடம் பிடிச்சிருந்தாருன்னா, அவங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு கோயில் கட்டி அவருக்கு ஒரு போற்றி எழுதி எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க பார்க்கறதுக்கு. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இது வந்து ஓப்பன் பண்ண நாளாம். அதனால அன்னைக்கு திருவிழா மாதிரி வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. இது பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இது பார்த்துட்டு இருக்கும்போதே
అడుగు.
சொல்லுங்கப்பா, எப்படி இது வந்து நீங்க எம்ஜிஆர் கட்டணும் உங்களுக்கு எப்படி ஆசை வந்துச்சு?
அவர் ஓனர் வந்துட்டார், கட்டினவர் வந்தார். ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அவர் இதை பற்றி சொல்றாரு, கேளுங்க.
எனக்கு ஆசை வரணும், கட்ட முடியும் அப்படின்ற எண்ணம்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு நான் வந்து அவரை வந்து நான் கடவுளாக நினச்சிட்டேன். 87க்கு அப்புறம் டிசம்பர் 24 87க்கு அப்புறம் அவர் தான் எனக்கு கடவுள், வேறு யாரும் நான் கும்பிடல. அதனால் நான் அவர்கிட்ட உடனே உங்களை மாதிரி ஒரு அவருடைய ரசிகர்கள்லாம் வந்தால் ஒரு கீ செயின் கொடுப்பேன், ஒரு ஸ்டிக்கர் கொடுப்பேன். இதை பார்த்துக்கின்னு இந்த என்னுடைய மனைவி தான் சொன்னாங்க, இது வந்து 3 மாதத்தில் அழிஞ்சிருமே, நீ வந்து ஒரு இவ்வளோ இதுவாக இருக்கே, அவர் தான் கடவுள் கடவுள் இருக்கே, 10க்கு 10 கோயில் கட்டிட்டேன் நான். அவ்வளோதான் அவங்க சொன்னது.
அது மேலேயே இருக்கே.
10க்கு 10.
ஆனா நீங்க அது மேல கட்டிருக்கீங்க, எவ்வளவு பெரிய விஷயம்.
அவங்க கருவறை 10க்கு 10. இப்போ நான் என்னை 10 சென்ட்டு வாங்க வச்சார்.
ஆ.
நான் கும்பிட்ற கடவுள் அவர் தான் கடவுள்னா அவர் தான் உண்மையிலே கடவுள்.
ஓ, சூப்பர் சூப்பர்.
ஏன்னா 87லேருந்து நான் கும்பிட்டேன், 90ல் கல்யாணம் பண்ணுறேன்.
ஆ ஆ. ஓ.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்தது.
ஆமா ஆமா ஆமா, அது பெரிய விஷயம் தானே.
நான் ஒரு மனிதனை கடவுளாக ஏற்றுக்கிறது பெரிய ஒரு தலைவனை, ஒரு அரசியல் தலைவன், அவரை ஒரு மனிதனை, ஒரு நடிகனை, இவரை வந்து நான் கடவுளுன்றேன்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா,
அதை ஒத்துக்கிறதுக்கு அந்த மனைவி மனத்தில் போய் உட்கார்ந்தாரு பாருங்க, அதான் கடவுள்.
அதுதான் அங்க.
10க்கு 10ன்னு சொன்னவங்கள 10 சென்ட் வாங்க வச்சார், 8 மாசத்துல கட்ட வச்சார்.
ம். Super super.
கடவுளுன்னா அதாவது இப்போ அந்த 3 கடவுள் இருக்காங்கல்ல, இயேசு இருக்கா, அல்லா இருக்காரு, சிவன் இருக்காரு.
ஆமா
அவங்கெல்லாம் நினச்சிருந்தா ஐயோ இவருக்கு போய் கோயில் வருது, இவன் கோயில் வரணுன்றது அந்த அவங்க 3 பேர் எடுத்த முடிவு.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
என் மனைவியும் என்னையும் யூஸ் பண்ணிக்கினாங்க, அதுதான் நான் சொல்லுவேன்.
அது உண்மைதான்ப்பா, உண்மைதான்.
அதனால் கோயில் வந்ததுக்கு காரணம் இயேசு எடுத்த முடிவு, அல்லாஹ் எடுத்த முடிவு, சிவன் எடுத்த முடிவு.
உங்க மனைவி தான். ஆ. Super super.
சாந்தியை யூஸ் பண்ணாங்க. ஏன் சாந்தியை யூஸ் பண்ணாங்கன்னா, ஒளி விளக்கு படத்தில் சாந்தி கேரக்டர் சொல்லும்,
ஆ,
ஓகே
அந்த பொண்ணு பேர் சாந்தி, சவுகார் ஜானகி பேர். அது சொல்லும், கோயில் கட்டி கும்பிட வேண்டிய உங்களை போய் நான் தப்பாக நினைப்பேனா அப்படின்னு சொல்லும்.
ஓகே. அது உண்மையாக்கிட்டீங்க, நீங்க உண்மையாக்கிட்டீங்க.
அது சொன்னதை இதை உண்மையாக்கிட்டார்.
சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா.
நாங்கள் ஆக்கலை, கடவுள் ஆக்கினாரு.
அது இதை நீங்க சொல்றதுக்கு உங்களுக்கு பெரிய மனசு வேணும்.
அந்த மாதிரி ஒன்று ஒன்று அமையுது அவருக்கு. ஆமாம், வாங்க வாங்க, ஆகஸ்ட் 15 வாங்க.
சூப்பர்ப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. நான் போட்டுறேன். வரேன்ப்பா.
இல்ல சுட்டு
திருவிழாக்கு கூப்பிட்டுருந்தாரு. நம்மளும் திருவிழாக்கு ஒரு நாள் போயிட்டு பார்த்துட்டு கண்டிப்பாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அது வீடியோவாக எடுத்து போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அடி சொல்லிட்டேன்.
அதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும், இதை வந்து நான் ஆல்ரெடி போட்டிருப்பேன். அதை தாண்டி ஒரு சின்ன ஊர் இருந்தது. அந்த ஊர் பக்கமாக போகும்போது தாத்தா கிட்ட அந்த செடியை கேட்டவனும் அவரும் வேரோட எடுத்து கொடுத்தாரு சொல்லியிருப்பேன் இல்லையா.
அதே கலர் தான். அது பெரிய செடி, இது சின்ன செடி.
ரொம்ப சந்தோஷத்தோட அந்த
ஆ சரி.
ஒரே கலர் தான்.
செடியை வாங்கிட்டு வந்துட்டோம். எங்கே கிளம்பும்போது அவரை பார்க்க முடியாமல் போயிடுமோன்னு பார்த்தோம்.
வரேன், பத்திரம். Thanks.
அவரும் அந்த கோயில் கட்டினவரும் வந்தாச்சு, நமக்கு செடியும் கிடச்சிது. ரொம்ப சந்தோஷமாக நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். எனக்கு சின்ன வயசில் எங்கள் அப்பா வந்து எப்படி சொல்கிறது, தாலாட்டு பாட்டு எம்ஜிஆர் பாட்டு தான் பாடினாருன்னு சொன்னால் நீங்களாம் நம்ப மாட்டீங்க. ஆனால் அதுதான் உண்மை.
அதுதான் வாங்கணும்.
எங்களுக்கு ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணாலும் எம்ஜிஆர் பாட்டுலேருந்து தத்துவ பாட்டு எடுத்து தான் சொல்லி தான் அட்வைஸ் பண்ணுவார்.
எல்லாம் ஒரே கலர் தான்.
அதை வச்சு தான் எங்களுக்கு ஏதாவது கருத்து சொல்கிறது எதுவாக இருந்தாலும் அவருடைய பாட்டு பாடி தான் எங்களுக்கு சொல்லுவார்.
ம்.
அதாவது அவர் எந்த அளவுக்கு அவர் மேலே தீவிர ஒரு ரசிகனாக இருந்தால் அவர் அது மாதிரி எங்களுக்கு சொல்லி வளர்த்துருப்பாருன்னு உங்களுக்கே தெரியும் நான் சொல்கிறதுலேயே.
போவோம்.
அந்தளவுக்கு எங்கள் அப்பாவுக்கு எம்ஜிஆர்னா ரொம்ப பிடிக்கும். இங்கே கட்டின இந்த வீடு கட்டினதுக்கப்புறமா அவர் கூப்பிட்டு வந்து காமிச்சாச்சு. இப்போ எங்கள் அப்பா எங்கள் கூட இல்லை. ஆனால் எனக்கு இந்த கோயிலுக்கு வரும்போதெல்லாம் எனக்கு எங்கள் அப்பா ஞாபகம் கண்டிப்பாக வரும். ஏன்னா அவர் அந்த அளவுக்கு ஒரு தீவிர ரசிகர். அவரோட படத்தை ஒவ்வொரு தடவையும் அவர் ஒரு 20 தடவை பார்த்துருப்பாருன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களான்னு தெரியல. உண்மையிலேயே அதுதாங்க உண்மை.
ஆ.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ வந்துட்டு நம்ம சந்தோஷமாக எம்ஜிஆருடைய கோயிலுக்கும் பார்த்துட்டு செடியும் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம். போகும்போது எப்படி வந்து பிரிட்டோ நம்மளை வழி அனுப்புனாலும் வரும்போதும் சூப்பராக அழகாக வரவேற்றார் அவர். பாருங்க, இந்த ஜீவனுக்கெல்லாம் நம்ம தாங்க துணை. நம்ம எப்படி சொல்கிறது, ஒரு வேளை சாப்பாடு போட்டு பாருங்களேன், அதில் வந்து நம்ம குறைஞ்சு போட மாட்டோம். அதில் அந்த அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் பாருங்கள், அவன் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கான் பாருங்கள். நான் வெறும் சாப்பாடு ஒரு வேளை தான் போடுறேன், அதுக்கே எங்களை மேலே அவ்வளோ பாசமாக இருப்பான். அந்த பாசம் மனிதர்கிட்ட கிடைக்காதுங்க, இவங்க கிட்ட தாங்க அந்த பாசமே கிடைக்கும். ஆனால் இவங்க மேலே தான் எல்லாருமே வந்து ரொம்ப ஒரு இதுவாக இருக்காங்க. அதை மாற்றிக்கணும். அதோட நம்ம பிள்ளைகளும் எங்களை வரவேற்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே போயிட்டு வந்தாலே எங்களுக்கு இந்த ஒரு சந்தோஷம் எப்போவுமே இருக்குங்க. அதாவது வீட்டுக்கு உள்ளே வந்தோடனே நம்மளை பார்த்து சந்தோஷப்படுறாங்க பாருங்க. உண்மையான ஒரு அன்பு கொண்ட ஜீவனுங்கன்னா அது இவர் தாங்க, இவங்க தாங்க. Okay friends, bye, see you மக்களே.